மழை வருது மழை வருது நெல்லை குத்துங்கோ, முக்கா போனி மாவெடுத்து முறுக்கு சுடுங்க.
என்ன வீடியோக்கு முகம் காட்டாயினா வேற ஏலக்காய் பிளேண்டி குடிக்க நிற்கிறேன். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரூபி.
நான் உங்கள் சர்மி.
சரி, நாங்கள் இன்றைக்கு மோதகம் செய்து காட்ட போகிறோம். ஈத்துப்பட்டியில் வச்சு அவிப்பினோம் மோதகம், மற்றது இட்லி சட்டியில் வச்சு அவிப்பினோம், மற்றது எண்ணெயில் பொரிப்பினோம்.
ஓ,
அதுவும் நாங்கள் மோதகம் வந்து எல்லாரும் செய்து காட்டுற ஒரு சமையல் வீடியோ தான். ஆனால் நாங்கள் வித்தியாசமாக என்னென்னு சொல்லுங்க, அதை நீங்கள் உங்களோட வாயால் சொன்னா தான் நல்லா இருக்கும்.
வித்தியாசமாக செய்ய போகிறோம். ஒரே மோதகம் ரெண்டு விதமாக செய்து காட்ட போகிறோம். ரெண்டு விதமாக எப்படி அவிக்கிறது, அவிக்கிற ரெண்டு விதமாக, பல விதமாக அவிக்கலாம். நாங்கள் வித்தியாசமாக ஒன்று அவிச்சு காட்ட போகிறோம். அதை வாங்கோ வீடியோக்குள்ளே பார்ப்போம்.
நல்லா முருவை வறுக்கணுமே என்ன பயறு,
ஒரு மட்டும் என்ன எப்படி தப்ப போய் தேங்காய் சொட்டு
அது சொல்லக்கூடாது. இல்லை, பயறு வறுத்துட்டோம், உருட்டி உருட்டி கோதடுப்போம். வறுபட்டு கொண்டு பார்க்கட்டும் பார்க்கட்டும் உண்டு வறுபட்டு. நாங்கள் என்னென்னா பயறு உளுந்தோ பயரோ வறுத்தால் சுளாவுக்கு தான் போட்டு தேங்காயால் போட்டு உராஞ்சி கோது எடுக்கிறோம். அம்மாக்கள் பேசுவினம் சுளாகு பிரிஞ்சு போவோம், பொட்டி பிரிஞ்சு போவோம்ண்டு. அப்போ நாங்கள் இன்றைக்கு உரை பேக்கில் இதை போட்டுட்டு உரை பேக்கில் வச்சு அம்மி குழவியால இப்படியே மெல்லமாக தட்டி கோது எடுப்போம்.
உருட்டாமல் உரைஞ்சுங்க உரைஞ்சினா கோதுகளை
இது என்ன சொல்லுங்க, நான் சம்பல் அரைக்கிற மாதிரி உருட்டுறேன் போட்டு.
இங்கே கொண்டாங்க, நான் உருட்டுறேன்.
இந்த வறுத்து கோதெடுத்த பயரை நாங்கள் சுத்தமாக கழுவி போட்டு அவிய வைக்க போகிறோம். அங்கால ரோட்டு திருத்தி நம்மங்கிட்ட ரோட்டாக தான் வாகன இரைச்சலாக இருக்குது. ஏன் எரியுது இல்லை? அடுப்பு எரியுது ஒன்று பாருங்க.
தெரியுது தெரியுது.
கரல் இல்லாமல் வெள்ளை பூவா எடுக்க வேணுமே.
ம், நான் ஏலக்காய் அடிக்கிறேன். 4 ஏலக்காய் வறுத்து போட்டு இந்த கத்தி பிடிக்கிற அடிக்கிறேன். இதில் கிடக்கிற உரல் கொஞ்சம் பெருசு. இந்த 4 ஏலக்காய் மதுக்க அடிக்கும். அந்த உரல்ல உலக்கையில பிறகு தான் காணும். அப்போ இதுக்குள்ள இருந்தால் பொட்டுண்டா போல அடிப்போம். ஊண்டி வச்சா சிரட்டை அடிச்சுப்போம். மெல்ல மெல்ல மாட்டோம். சரி சரிங்க. இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். இந்த சீனியும் சேர்க்க போகிறோம். அதோட சொட்டு உப்பும் போட்டால் தான் ஒரு சுவை வரும்.
உப்பு இல்லை பண்டம் அது பார்த்து இப்போ பயிர் அவிஞ்சு நல்லா தண்ணி ஒட்ட வத்தி விட்டுது.
குப்பையில்
இந்த நேரத்தில் நாங்கள் என்ன சர்க்கரையை போடுவோம். சர்மிளா சர்க்கரையை கொண்டு வாங்க சர்மி.
சர்க்கரை கட்டி போடுறோம். சர்க்கரை கட்டி அப்படியே கூட உருவும் தானே பிடிக்கல, அப்படியே கட்டி கட்டியாக போடுறோம். அது இங்கே சூட்டில் உருவும்.
கொஞ்சம் சர்க்கரை சூடு பிடிக்கத்தான் உருகி வரும் பானியா.
அடுப்பு வந்து நல்லா எரிக்கக்கூடாது. இது வந்து
வெக்கையில இருக்க தணல்ல இருந்தால் தான்
இந்த பயறு என்ன எரிஞ்சிடும், பயறு எரிஞ்சிடும். அப்போ தணலில் வச்சு இப்படியே அகப்பையால் விடாமல் இப்படி ஆட்டி கொண்டிருக்கும்.
என்ன வீடியோக்கு முகம் காட்டாயினா வேற ஏலக்காய் பிளேண்டி குடிக்க நிற்கணும்.
ஏலக்காய்
இந்தாங்க சர்மி, நாங்கள் பிளேண்டி எடுங்க. பிளேண்டி
நன்றி நன்றி பிளேன் தந்ததுக்கு.
குடிச்சு பாருங்க. இந்த ஏலக்காய் மணக்குது.
ஏலக்காய் நல்லா தான் இருக்குது. ஏலக்காய் மணக்கு வாசமாக இருக்குது ஏலக்காய்.
நீயாசுன்னா
இப்போ நாங்கள் இந்த சட்டிக்குள்ள பயர் அவிச்ச நாங்கள் அந்த சட்டி பயர் அவிஞ்சு வர அந்த சட்டிக்குள்ளேயே சர்க்கரையை போட்டு இப்படியே நல்ல வடிவாக அதை கரைஞ்சி நல்ல ஒரு கட்டியும் இல்லாமல் அப்படியே வசஞ்சு வந்துட்டுது. அப்போ அந்த கரையில் இருக்கிறது வந்து சர்க்கரை தான் அது அப்படி இருக்குது. அப்படி அது பரவாயில்லை. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தேங்காவை போடுறோம். நாங்கள் அப்போ அதை இடித்த ஏலக்காய் அதையும் இதோட தூவி இப்படியே சேர்த்து வறுக்க போடும். இதையும் சேர்த்து இந்த மோதான் 2 நாளைக்கு கிடக்கும் பழுது விடாமல்.
இப்போ நாங்கள் தனி அரிசி மாவுலாம் இன்றைக்கு செய்ய போகிறோம். தனி அரிசி மாவு குழைக்கிறதுக்கு இதில் 3 கோணி மா எடுத்திருக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இதில் தூள் உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு சுடுதண்ணி விட்டு குழைப்போம்.
எல்லாம் ரெடி ஆகிவிட்டது.
தனி அரிசி மாவில் நீங்களும் மோதாமல் வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும்.
தண்ணி வச்சுட்டோம். நல்லா கொதிக்க விட்டு தான் நாங்கள் மோதகம் போட போகிறோம். அங்காலே அவ பிடிச்சி கொண்டிருக்கிறோம். நான் என்ன அடுப்போடையே விட்டாச்சு. அடுப்புக்கு நான் தானா பொறுத்தேன். நீ சிரிக்கிறேன் உட்காந்து.
இப்போ கையுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசிட்டோம். நான் குழச்சி வச்சோமா கொஞ்சம் எடுத்து பிடிப்போம். என்ன சர்மி எனக்கு புகையை விட்டு கொண்டிருக்கிற அடுப்பு எரியுங்கோனப்பா.
உங்களுக்கு போகப்பட்டதான் பழப்பிக்கல் வேலைக்கு. வாழைக்குலைக்கு முந்தி புகை போடுறது தெரியுமே.
ம்
கிடங்கு வட்டி வாழைக்குழி அடுக்கி அது ஒரு முட்டியை வச்சு நெருப்பு தண்ணியில் போட்டு பூவா பூவான்னு ஊதுவினேன்.
ம்
அங்கே வாழைக்குலை வளர்த்து செம்பளமாக வரும். அதே மாதிரி தான் உங்களை பழக்க வெப்பம் கொண்டு பார்க்குறேன்.
ம்
அவள் தட்டி பிடிக்கிறா, நான் அப்படி இல்லை. இங்கே எந்த முகத்தை பாருங்க. அவள் தட்டி பிடிக்கிறா, நான் உருண்டையாக்கி போட்டு பிடிக்க போகிறேன். இப்படியே உருண்டையாக்கிட்டு இப்படியே இந்த பெரிய விரலால் ஓட்டியாக்கி ஓட்டியாக்கி இப்படியே வந்தால் பெரிய மோதகமாக பிடிக்கலாம். மழை வருது மழை வருது அரிசி இடியுங்கோ. நாங்கள் என்ன மோதா மழை வருது மோதா வைக்க போகிறோம்.
சுட சுட அது பிளேண்டிக்கே வேலைக்கே ஏலக்காய் இடிச்சோடனே ஏலக்காய் வறுத்தோடனே பிளேண்டி கேட்கினேன்.
சுட சுட பிடிச்சிட்டேன்.
ஏன்னா அந்த ஏலக்காய் போட்டு பிளேண்டி விரட்டாம
மழை வருது மழை வருது நெல்லை குத்துங்கோ, முக்கா போனி மாவு எடுத்து முறுக்கு சுடுங்க. நாங்கள் இன்றைக்கு இதுதான் சொல்கிறோம் மோதா.
பாருங்க பிடிச்சாச்சு. இனி இந்த சரமா உள்ளுட இதை வைப்போம் இதுக்கு. சரி, மோதான் ரெடி.
நாங்கள் இப்போ மோதகத்தை தண்ணி கொதிச்சுட்டு அதுக்கு போட போகிறோம். கொதிச்ச தண்ணிக்குள்ள மோதகத்தை போடுறோம். கொண்டு வந்தோம் அவிஞ்சா அப்படியே மிதந்து வரும். இப்படி இப்படி மிதந்து மிதந்து வரும். அவிஞ்சா அப்படியே மிதக்கும், மோதகம் மிதக்கும். மிதந்து வந்துட்டு அப்படியே மோதகம் எடுக்கிறோம் நான். இது வந்து இப்போ அவிச்ச மோதகம். இது அவிச்ச நாங்கள் இது அவிச்ச மோதகம்.
பார்த்துருப்பீங்களானே என்ன தண்ணி கொதிக்க விட்டுட்டு
நாங்கள் இன்னும் ஒரு விதமாக உங்களுக்கு அவிச்சு காட்ட போகிறோம்.
ஓட்டு எடுத்து
தண்ணிக்கு வைக்கல் வைக்கிறோமா, வைக்கல் வடிவாக கழுவி போட்டு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி நாங்கள் கழுவி போட்டு இந்த கொதித்த தண்ணிக்குள்ள இந்த வைக்கலை வச்சு தான் நாங்கள் இப்போ இதை அவிக்க போகிறோம்.
வைக்கலுக்கு மேலே அவியுமோ?
ஓ,
அவை இது இப்படி அவிக்கிறது வந்து எங்கிற அம்மம்மா பூட்டியாக்கள் அவையெல்லாம் இந்த முந்தி இப்படி அவிக்கிறது. நாங்கள் அதே முறையில் நாங்களும் அதை மறக்காமல் ஒருக்கா செய்து பார்ப்போம்ட்டு இப்படி அவிக்கிறது. வைக்கல்ல அவிக்கிறது மற்ற இதுவரை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அவிஞ்சிட்டது மோதகம் வைக்கோல்ல
நல்ல வாசமாக இருக்கு. என்ன பெக்கோலி அவிச்சது.
நல்ல வாசமாக இருக்கேன்.
ஓ, அது இப்போ நாங்கள் தண்ணிக்க போட்டு எடுத்ததை விட இது நல்ல வாசமாக இருக்குது.
வாசத்தை விட ஆனால் இது வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ பாருங்க, சரமா இவ்வளவு தான் இருக்குது. அப்போ இந்த மாவும் இவ்வளோ இருக்குது.
இவ்வளோ மிஞ்சி போச்சு, மிஞ்சி போச்சா?
ஓ, மா இல்லை இல்லை, இது கொஞ்சம் பிடிக்கலாம் மோதான்.
ஆ
இப்போ என்ன சொல்லுங்க, இவ பிள்ளைகள் பிடி கொழுக்கட்டை கேட்கினோம். அப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சம் சரமாக கொஞ்சம் தானே இனிப்பு காணாமல் வரும்.
ஆ
அப்போ சீனி கொஞ்சம் இதுக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவை இதுக்கு போட்டு குழைப்போம். குழைச்சி போட்டு புடி கொழுக்கட்டை பிடிச்சி கொடுப்போம். அவிச்சு போட்டு பிள்ளைகளுக்கு கொடுப்போம். மழை குளிர் அடிக்குது, செமையாக இருக்கும்.
ம்
இன்றைக்கு மோதான் பெக்கோல்ல அவிச்சு மோதான் சாப்பிட நல்லா தான் இருக்க போகுது.
ம் உங்களுக்கு நெடுக மழை குளிரும்.
இல்லை, மழை குளிரா இல்லை இருக்குது.
ஆ குளிருக்கு சுட குளிர் இல்லை, மழை குளிருக்கு சுட சுட தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
என்ன ஸ்வீட்டரோட வந்திருக்கிறீங்க அழகா?
இதுதான் புளிக்கொழுக்கட்டை. ஒரு கதை தெரியுமே ரூபி, ஒரு வீட்டை போனா அவ புடி கொழுக்கட்டை கொடுத்தவையா.
ம். ஆ ஆ
அப்போ அந்த பொடிக்கணும்னு சொல்லி பொடிக்கணுக்கு அந்த கொழுக்கட்டை இல்லை விருப்பம்.
ஆ
அவர் அப்போ சொன்னாராம், அவர் மனசு தன் வைஃப்கிட்ட சொல்லி கொண்டு போனவராம், தான் போய் அவாவை கொண்டு புடி கொழுக்கட்டை செய்து சாப்பிடணும்.
ஆ ஆ
அப்போ இவர் இங்கேருந்து போய்க்கே கொழுக்கட்டை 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 கொழுக்கட்டைன்னு சொல்லி கொண்டு போனவரா.
பாடமாக்கி
ஓ வீட்டை போக மறந்து போனேன். சரி ஏண்டு இவ பின்ன அடி எனக்கு அது சுடுதா அது சுடுதா அதை இப்படி அப்படி அவர் சொல்லியிருக்கிறேன்.
சொல்லி கொண்டிருக்கிறாரா?
அவன் என்னப்பா என்னப்பா என்னப்பான்டா. அப்போ அவர் இல்லை எனக்கு அது சுடுதா சுடுதா அப்படி இப்படி இதெல்லாம் அவங்க பிள்ளைங்க இல்லையா.
ஆ
அவர் ஒரு தாட்டிகளை தான் எடுத்து விட்டாராம் ஒரு ஆட்டி கையில். அவாவுக்கு வீங்கி போச்சு.
ஆ கொழுக்கட்டை மேலே
அப்போ அவ சொன்னாவா, இங்கே எங்கப்பா நீங்கள் அடிச்சா கொழுக்காட்டியா வீங்க ஏடி அது தாண்டி அது தாண்டி ஊதை தாண்டி சொன்னான் அதை தாண்டி சொன்னான்ட்டு.
புடி கொழுக்கட்டை செய்த
அப்போ நீங்கள் புளி கொழுக்கட்டை செய்ததில் கேட்டுக்கலாம் தானே, ஏனப்பா நீங்கள் இப்படி செய்தீங்களான்ட்டு அப்பா கேட்டாவா.
அதுதானே.
அப்போ பாருங்க
மூடுங்க சட்டிக்காத.
நான் ரெடியாக இருக்கிறேன். ஆடியன்ஸுக்கு காட்டி போய் இதை சாப்பிடலாம்னா இந்த இவா இன்னும் மோதாம வச்சு முடிக்க கடைசியில் புடி கொழுக்கட்டை.
நீங்கள் கடைசியாக என்ன எனக்கு கொண்டாந்து புடி கொழுக்கட்டை தந்துட்டு பார்த்துக்கலாம். அங்கே என்ன கொழுக்கட்டை எடுக்கிறான்.
நான் நல்ல வடிவா எல்லா மோதாவும் அடுக்கி வச்சிருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு.
கடைசியாக எனக்கு புடி கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை எனக்கு தந்துட்டு தான் நல்ல கொழுக்கட்டையை வச்சிருக்கு, நல்ல மோதத்தை வச்சிருக்கு.
ஆனா இதுதான் சுவையா இருக்க போல இருக்க.
இதோ
ஆஹா, நல்ல கலர்,
கலர் வைக்கல வச்சா கலர் மாறும். சரி,
உண்மையான நல்ல வாசமா.
கொழுக்கட்டை மோதகம் வந்திருக்கு எனக்கு. நீங்கள் தண்ணியில் வச்சா சாப்பிடுங்க.
எனக்கு தண்ணிக்கு போட்டு எடுத்தது. நாங்க வந்து செய்முறையை சொல்ல போறோம். இப்ப என்ன, 250 கிராம் பயர் எடுத்து வறுத்து குத்தி என்ன கோதெடுத்து கழுவி அவிய வச்சோம்.
சொல்ல போகிறேன்.
அதே அளவு 250 கிராம் சர்க்கரை எடுத்தோம். நல்ல வடிவா அவிஞ்சு ஒட்ட தண்ணி இல்லாம இருந்த போது சர்மிளா சர்க்கரை அதுக்கு போட்டு அது பானியா காய்ச்சினோம்.
சர்க்கரையை போட்டு
பயரோட சேர்ந்து நல்ல வடிவா பானியா சர்க்கரை கரைஞ்சி வந்தோடனே ஒரு தேங்காய் தான் எடுத்தேன் நாங்கள்.
ஒரு வெங்காயம்
என்ன ஒன்று தானே உரிச்ச நீங்க. ஒரு தேங்காய் எடுத்தோம். எடுத்து திருவி வெள்ளை பூவா எடுத்து அதுக்கு போட்டு சர்க்கரை பானிக்கை போட்டு வறுத்தோம். வறுத்து எடுத்து போட்டு பிறகு மாவை குழைச்சோம். தனி அரிசி மாத்தான் நல்லா கொதிக்க விட்டுட்டு பேருந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் அந்த தண்ணியை எடுத்து குழைச்சு பிறகு கை அந்த கொஞ்சம் பசத்தன்மை கொஞ்சம் சூடு தானே, கொஞ்சம் பச்சை தண்ணி கொஞ்சம் தெளித்து போட்டு தான் நல்லா பிசைஞ்சு எடுத்து போட்டு இங்கே பாரு கைக்கு கொஞ்சம் எண்ணெய் தடை போட்டு பிடிச்சி மூண்டு.
தனி அரிசிமா கொஞ்சம் மண்ணா தடாவி குடிச்சு
இப்போ இது வந்து தண்ணிக்க போட்டு எடுத்தோம். இது தண்ணி இரும்பு சட்டிக்க தண்ணியை விட்டுட்டு அதுக்கு பிறகு வைக்கோல் வச்சோம்.
வைக்கோல்
வைக்கோலை கழுவி போட்டு வைக்கோலை வச்சுட்டு அதுக்கு தான் இந்த மோதகத்தை வச்சுட்டு மூடி அவிக்கிறது. இது மூடாம அவிக்கிறது, இது மூடி அவிக்கிறது. அது பிடி கொழுக்கட்டையும் அப்படித்தான். ஏன் வேஸ்ட் ஆகுவாதுண்டு மா இப்போ கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
மிஞ்சின
மா பேருந்து காணா அப்படியே மாத்தான் கூட இருந்தால் சிரமம் கொஞ்சம். அப்போ என்ன செய்தோம்,
அதுக்கு போட்டு அப்புறம் சீனியம் போட்டு குழச்சி குடிச்சு ஒரு புடி கொழுக்கட்டை
சீனியை போட்டு குழச்சி சரி சாப்பிட்டு பார்ப்போமோ.
எல்லாம் முதல்ல இதை சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு பிளேன் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நான் புடி கொழுக்கட்டை.
Super super. இதை வந்து நாங்கள் இரவில் அம்மா புட்டை வைக்க என்ன இருந்தாங்கன்றா இதை வெள்ளமா அதெல்லாம் கூடுதல் அவிக்கிறோம். இதே மாதிரி செய்து போட்டு பிடிக்க தேத்தனி கொடுக்குறாங்க. பிடிக்க காலமாக தனியாக தேங்காய் பின் சீனி
அது கொண்டு பயர் இல்லை. இப்போ புட்டுக்கு தேங்காய் போடுறான்னா அதில் புட்டுக்கு எடுத்து போட்டு கொஞ்சம் மாவி எடுத்து சீனி போட்டு கலந்து போட்டு இப்படி பிடிக்கிறாங்க.
பிடிச்சி போட்டு கடைசிக்கா புட்டு அவிக்கு புட்டுக்கு மேலே வச்சு விட்றது.
அவிய வச்சுட்டு.
இதை.